ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வெளியான திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா திரைப்படத்தில் திருப்பதியாக நடிகர் வடிவேலு அவர்கள். ரோஜாவின் கணவராக வெங்கடேசா கேரக்டரில் நடிகர் பிரபு அவர்கள். பிரபுவின் மனைவியாக ராகினி கேரக்டரில் நடிகை ரோஜா அவர்கள். எஸ். வி. சேகரின் மனைவியாக பத்மினி கேரக்டரில் நடிகை ஊர்வசி அவர்கள். ஊர்வசியின் கணவராக ஏழுமலை கேரக்டரில் நடிகர் எஸ். Ve. Sekar அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக லலிதா கேரக்டரில் நடிகை கோவை சரளா அவர்கள். நாச்சியப்பன் கேரக்டரில் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள். பிரபுவின் லவ்வராக நடிக்கும் கேரக்டரில் நடிகை அல்போன்சா. ரோஜாவின் உண்மையான அப்பாவாக நடிகர் வாகை சந்திரசேகர் அவர்கள். உடையப்பா கேரக்டரில் நடிகர் மகேந்திரன் அவர்கள். ஊர்வசியின் பொய்யான கணவராக நடிக்க வரும் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். அலமேலு கதாபாத்திரத்தில் நடிகை பி ஆர் வரலட்சுமி அவர்கள். இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.